கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு இருந்தாங்க. நம்ம கார்த்தி வந்து அப்படியே கேஷுவலாக வந்து தீபாவை வந்து வீட்டில் விட்டுட்டு அப்படியே வந்து கிளம்ப பார்க்குறாங்க. அப்போன்னு பார்த்து நம்ம தீபா வந்து நடந்ததெல்லாம் உண்மையெல்லாம் சொல்கிறாங்க. கீழே வந்து யாரும் பரட்டமாகக்கூடாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைனால தான் நான் வந்து உங்கள்கிட்ட போய் சொல்லிட்டேன், நடந்ததே வேறேன்னு சொல்லி நடந்ததெல்லாம் சொல்லிடுறாங்க. நிச்சயம் வந்து ஐஸ்வர்யா தான் காரணமாக இருக்கும். எனக்கு என்னமோ இந்த விஷயத்தில் ஐஸ்வர்யாலாம் சம்மந்தப்பட்டிருக்க மாட்டாங்கன்னு தான் தெரியுதுன்னு அந்த இடத்துல கரெக்டாக வந்து நம்ம தீபா வந்து பேசுகிறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க. அந்த இடத்துல கார்த்தி, சரிங்க நான் இந்த விஷயத்தை பார்த்துக்கிறேன், என்கிட்ட சொல்லிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தும் நம்ம அருணும் வந்து தீவிரமாக பேசிகிட்டு இருக்காங்க. ஆடிட்டர்லாம் பேசிட்டியா, இந்த வாட்டி வந்து ஃபைலெல்லாம் முன்னாடியே கொடுத்தாச்சா, கம்பெனியோட ப்ராஃபிட் என்ன, பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதெல்லாம் வந்து ரெண்டு பேரும் தீவிரமாக வந்து பேசிகிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் வந்து உச்சக்கட்ட கோபத்தில் வந்து கார்த்தி வந்து அந்த ரூம்குள்ளே வந்து வராங்க. இது மாதிரி கார்த்தி வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல, என் பொண்டாட்டிக்கு வந்து கை மட்டும் இது மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னோன்னே, அதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும், இதெல்லாம் ரொம்ப டூ மச்சாக இல்லை, ரொம்ப வருத்தம் தான் இருக்குன்னு நாங்கள் என்ன பண்ண முடியுங்கிற மாதிரி ஆனந்த் வந்து கேட்குறாங்க. வேறு யாரும் இது மாதிரி பண்ணல, ஐஸ்வர்யா தான் இது மாதிரி பண்ணியிருக்கா. என்ன கார்த்தி, எது நடந்தாலும் ஐஸ்வர்யா தானா, இது கொஞ்சம் உனக்கே டூ மச்சாக தெரியலையான்னு ஆனந்த் வந்து வம்பிழுக்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஐஸ்வர்யா அண்ணியை விட்டால் இந்த மாதிரி கேவலமான விஷயத்தெல்லாம் யாரும் செய்ய மாட்டாங்க. ராஜேஸ்வரியும் ஐஸ்வர்யாவும் வீட்டை விட்டு துரத்துனாங்களே, அந்த கோவத்தில் கூட செஞ்சுருப்பாங்க. அருண் உனக்காக தான் நான் சும்மா விட்றேன், ஏன்டா எனக்கா என்னடா சும்மா விட்டுக்கிட்டு இருக்க, அதெல்லாம் தேவையில்லை, எனக்கும் ஐஸ்வர்யாவுக்கும் சம்மந்தம் இல்லை, அவள் என்னைக்கு என்கிட்ட பொய் சொல்லிட்டாலோ அதுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லைன்னு ஆகிப்போச்சு. அப்படி இருக்கும்போது நீ போலீஸில் புகார் கொடுக்கணும்னு நினைக்கிறியா, தாராளமாக கொடுத்துக்க, எனக்கு இந்த கவலையே இல்லைங்கிற மாதிரி அருண் வந்து பேசுகிறாங்க. அவள் எப்போ என்கிட்ட வந்து பொய் சொல்லிட்டாலோ அப்பயே அவளுக்கு எனக்கு எந்த விதமான சம்மந்தமும் இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து அருண் வந்து பேசுகிறாங்க. நிப்பாட்டு அருண், அதுக்கு எதுவும் ஆதாரம் இருக்கா ஐஸ்வர்யா அது மாதிரி பண்ணதுக்குன்னு ஆனந்த் வந்து கேட்டோன்னே, எல்லாத்துக்கும் கூடிய சீக்கிரம் ஆதாரம்லாம் தேவையில்லை, எல்லாரையும் ஒரு பிரச்சனையும் வந்து தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒன்று ஐஸ்வர்யாவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அருண் போனதுக்கப்புறம் நம்ம ஆனந்த், கார்த்தி வந்து சம கோவத்தில் வந்தான், என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னோன்னு நடந்ததெல்லாம் சொல்லிடுறாங்க. நான் எதுவும் பண்ணவே இல்லை, சத்தியமாக கேட்குறேன், நீ எதுவும் பண்ணலையா, பண்ணனா சொல்லு, நம்ம எதுவாக இருந்தாலும் சமாளிச்சிடலாம், ஆனால் வேறு யாரும் பண்ண போகிறாங்க பார்த்துக்க அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை மாமா நான் தீவிரமாக சொல்கிறேன், நான் எனக்கும் இந்த பிரச்சனைக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. அப்போனா தீபாவுக்கு யாரோ வெளி எதிரி இருக்காங்க போல இருக்குது, நானும் என்னோடய ஆளுங்க மூலியமாக தேடி பார்க்குறேன், நீயும் வந்து உனக்கு தெரிஞ்ச ஆளுங்க யாரும் இருந்தாங்கன்னா தேடிப்பாரு, இல்லாட்டி எதுக்கு எடுத்தாலும் வந்து உனக்கே வந்து பிரச்சனையாயிட போகுது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. யாரா அது தீபாவுக்கு நம்மளோட எதிரி இருக்கா, அதுவும் அனுப்பிச்சி வைக்கிறதுக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப ரம்யா தான் அதுக்கு பின்னாடி மாஸ்டர் மைண்டாக இருக்காங்க. ஒரு ரவுடி வந்து கூப்பிட்றாங்க அந்த இடத்துல. அவங்க பேர் வீரா போல இருக்குது. அவங்கக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. டேய் என்னடா ப்ராஜெக்ட் சக்ஸஸா அப்படின்னு கேட்டோன்னே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, ப்ராஜெக்ட் சக்ஸஸ் பண்ண முடியல. என்னடா சொல்கிற, இப்படி பண்ணிட்டியா, சொதப்பிட்டியா, உன்கிட்ட போய் இது மாதிரி சான்ஸ் கொடுத்தோம் பாரு, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி செம கடுப்பில் வந்து நம்ம ரம்யா வந்து கண்ணாமண்ணா திட்டுறாங்க. உடனே வந்து பேசுகிறாங்க, மேடம் நானே வந்து ஒரே நேரத்தில் 5 பேரை வந்து பத்திரமா அனுப்பிச்சி வச்சுருக்கேன், ஆனால் இது எனக்கே அசிங்கமாக தான் இருக்குது, இன்னொரு சான்ஸ் கொடுங்க, இன்னும் ஒரே ஒரு சான்ஸ் தான் தருவேன், அந்த சான்ஸில் நீ சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கலன்னு வச்சுங்க நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரிலங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து ரம்யா திட்டிட்டு கண்ணாபின்னான்னு கோவத்தில் வந்து போயிட்டுருக்காங்க.
தீபாவால் ஸ்பூனில் வந்து சாப்பிட முடியல போல இருக்குது, கை வந்து நல்லா வலிக்குது. அப்பன்னு பார்த்து அபிராமி வராங்க. என்னம்மா கையில் ஊட்டி விட்றீங்க, ஸ்பூனில் ஊட்டி விடலாம்ல, என் பொண்ணாக இருந்தால் நான் என்ன பண்ணுவேனோ அதை தான் பண்ணுவேன். இந்த மாதிரி வார்த்தையை கேட்குறதுக்கு நான் உங்கள்கிட்டேருந்து தவமாக இருந்திருந்தேன், நீங்கள் தான் இப்போ என் மனசை வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம அபிராமி அம்மா செம்ம க்யூட்டாக அழகாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அவங்க ரெண்டு பேரோட பாண்டிங்கும். ஃபுல்லாக சாப்பிடுமா, ஏன் காய்கறி எல்லாம் வந்து சாப்பிட மாட்டேங்கிற, சாப்பிட்டா தானே நல்லா தெம்பாக இருக்கும், சீக்கிரம் எல்லாமே சரியாகுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து லைட்டாக வந்து திட்டிக்கிட்டே வந்து சாப்பாடு வந்து ஊட்டி விட்றாங்க. சின்ன பசங்களுக்கு கூட ஊட்டி விட்டுறலாம் போல இருக்கே அப்படின்னு சொல்லி பேசும்போது இந்த பாண்டிங்லாம் வந்து ரொம்ப சூப்பராக காட்டியிருந்தாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து ரம்யா வந்துட்டாங்க. ரம்யாவால் தாங்க முடியல, என்ன ஒரு வேளை எல்லாத்தையும் வந்து நீ கவர் பண்ணி வச்சிருக்கியா, கூடிய சீக்கிரம் எல்லாரையும் வந்து பிரித்து காட்டுறேன், உன்னை என்ன பண்ணி காட்டுறேன்னு மட்டும் பொறுத்திருந்து பாருங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து ரம்யா வந்து கேவலமாக மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சாப்பாடெலாம் ஊட்டி விட்டு முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு ரம்யா நீ வந்துட்டியா, எப்படி இது மாதிரிலாம் ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது நடந்ததெல்லாம் இன்டெரக்டாக சொல்கிறாங்க. கார் நம்பரை வந்து நோட் பண்ணியா பார்த்தியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இல்லை நான் பார்க்கல. ச்சே கார் நம்பரை பார்க்காம விட்டுட்டாளா, சரி விடு எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கு தெரிஞ்ச போலீஸ் ஆஃபீஸர் இருக்காங்க, அவங்கள்ட்ட சொன்னேன்னா என்ன ஏதுன்னு ஃபுல்லாக கண்டுபிடிச்சி சொல்லிவிடுவாங்க, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது யதார்த்தமாக வந்து பின்னாடி வந்து திரும்பி பார்க்குறாங்க நம்ம கார்த்தி ஃபோட்டோவை. ரம்யா உடனே வந்து சொல்கிறாங்க, இவர் தான் என்னோடய ஹஸ்பண்டு. அப்படியா, ரொம்ப அழகாக இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல ரம்யா. உனக்கு போய் இப்படிப்பட்ட புருஷனா, கூடிய சீக்கிரம் வந்து கார்த்தி எனக்கு மட்டும்தான் புருஷனாக வந்து இருப்பாருங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க ரம்யா. வந்து கார்த்தியும் தீபாவும் வந்து ஜோடியாக வந்து ஹாலில் வந்து ஃபோட்டோ மாட்டியிருக்கிறதா பார்த்தோன்னே அவங்களுக்கு தாங்கவே முடியல. சரி எனக்கு கம்பெனிக்கு வந்து போகணும், டைம் ஆகிடுச்சு, எல்லாம் ஓகே தானே, நான் பார்த்துக்கிறேன், கார்த்தி இருக்காருல்ல, அப்புறம் என்ன எனக்கு கவலை, கார்த்தி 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 எப்போ பார்த்தாலும் ஓன் கார்த்தி இருக்காரா, கூடிய சீக்கிரம் அவர் ஏன் கார்த்தியாக மாற போகிறாங்கன்னு அந்த இடத்துல வந்து கேவலமாக வந்து நம்ம ரம்யா மட்டும் யோசிச்சுட்டு இருக்காங்க. கம்பெனிக்கு வந்து போகிறாங்க நம்ம கார்த்தி. அப்பன்னு பார்த்து செவுத்துல வந்து ரம்யா பேரையும் கார்த்தி பேரையும் ஜோடியாக வந்து எழுதி வச்சுருக்காங்க போல இருக்கு. இதை பார்த்தோன்னு வந்து பேரதிர்ச்சியாக நிற்கிறாங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தி. நான் தான் சொன்னேன்ல தம்பி, உங்கள் ரெண்டு பேரையும் பார்த்தா காதலிக்கிற மாதிரி தான் தோணுதுன்னு நான் ஆரம்பத்திலேயே சொல்லிக்கிட்டே இருந்தேன் தம்பி, நீ தான் கேட்க மாட்டேன்னு. இப்போ எனக்கு தோணுது எல்லாருக்கும் வந்து தெரிஞ்சிருக்கு போல இருக்குது, ரம்யா மேடமே யாரோ வந்து க்ளோஸ்அப்பில் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க போல இருக்குது, அதனால தான் அண்ணன் நீங்கள் பார்த்த வேலையா தம்பி, நான் புள்ள குட்டிக்காரன், நான்லாம் இப்படிலாம் செய்வேன், நான் சும்மா சொன்னேனே, யாரோ ஒருத்தவங்க இது மாதிரிலாம் பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க, சரி யார் பண்ணாங்க என்ன பண்ணாங்கன்னு சரியாக தெரில அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து ரம்யா வந்து மாசாக வராங்க அந்த இடத்துல. வந்தோன்னு வந்து உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசுகிறாங்க நம்ம ரம்யா. யார் பார்த்த வேலை இது, இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுலாம் எனக்கு ஒரு பெரிய வேலையே இல்லை, ஆனால் கூடிய சீக்கிரம் கண்டுபிடிக்கிற ஆப்போசிட்டில் வந்து சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் எல்லாத்தையும் வந்து கேசவன் செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. என் மூஞ்சிலேயே யாரும் முழிக்காதீங்க, நீங்கள் பண்ணீங்களா இல்லையா சொல்லுங்கன்னொன்னே, நாங்கள் யாரும் பண்ணலை. ஆமாம் நீங்கள் யாரும் பண்ணலை, இது பண்ணது யாருன்னு எனக்கு தான் நல்லா தெரியுமேன்னு ரம்யா வந்து கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பான்னு பார்த்து கார்த்தி மட்டும் நின்றுக்கிட்டே இருக்காங்க. நம்ம மாணிக்கமோ, அண்ணா உங்களுக்கு தான் வந்து வாய் ரொம்ப ஜாஸ்தி, நீங்கள் பார்த்த வேலையா? என்னம்மா என்னை பற்றி உங்களுக்கு தெரியாதா? நான் கொஞ்சம் பேசுவேன் தான், அதுக்குன்னு இப்படியெல்லாம் வந்து பண்ணுவேனா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போனா நீங்கள் தான் வந்து எல்லாட்டையும் வந்து பேசிகிட்டு இருக்கீங்களா என்னை பற்றியும் கார்த்தி பற்றியும் அப்படின்னு கேட்டோன்னே, சும்மா காமெடியாக பேசுவோமா, அதுக்குன்னு உங்களை பற்றியும் கார்த்தி பற்றியும் நான் எப்படிம்மா தப்பாக பேச முடியுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் தானம்மா எங்களுக்கு படி அளக்கிற எஜமானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப, சரி சரி நீங்கள் போங்கன்னு சொல்லும்போது கார்த்தி என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி ரம்யாவே வந்து இறங்கி வந்து கார்த்திக்கிட்ட மனசை வந்து கவர்ற மாதிரி பேசுகிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து கடுப்பாயிட்டாங்க நம்ம கார்த்தி. இல்லை மேடம் பரவாயில்ல, பிரச்சனை இல்லை, நான் தான் உங்கள்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும். நம்ம ரெண்டு பேரை பற்றி இது மாதிரி எழுதுனதுக்கு நானும் ஒரு காரணமாக கூட இருக்கலாம்ல, அப்படி காரணமாக இருந்தீங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் கார்த்தி, ஆனால் நீங்கள் தான் அதுக்கு தான் சான்ஸே கொடுக்க மாட்டீங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க ரம்யா. வெயிட் பண்ணி பார்ப்போம்.